வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொலி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகம். இந்தியாவில் SC ST மக்கள் தொகை கிட்டத்தட்ட 25% உள்ளார்கள். SC 16.7%, ST மக்கள் தொகை 8.6%. இந்திய மக்கள் தொகையில் மொத்தம் 25.3% உள்ளார்கள். 2025 மக்கள் தொகை கணக்குப்படி SC 24.4 கோடி மக்கள் தொகையும் ST 12.60 கோடி மக்கள் தொகையும் உள்ளார்கள். SC மற்றும் ST மக்கள் தொகை மொத்தம் 37 கோடி மக்கள் தொகை உள்ளார்கள். SC மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலம் பஞ்சாப், 32% மாநில மக்கள் தொகையில் உள்ளார்கள். ST மக்கள் தொகை அதிகம் கொண்ட மாநிலம் மத்திய பிரதேசம், கிட்டத்தட்ட 1,85,00,000. மிசோரம் மாநிலத்தில் 94.5% ST மக்கள் வசிக்கிறார்கள். SC மக்கள் இல்லாத மாநிலம் நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு போன்ற மாநிலங்கள். இந்தியா முழுவதும் SC மக்கள் 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசங்களில் 1109 ஜாதி பிரிவுகளில் வசிக்கிறார்கள், வாழ்கிறார்கள். ST மக்கள் ஷெட்யூல்டு டிரைப்ஸ் இந்தியாவில் 30 மாநிலம் மற்றும் UT மாநிலங்களில் வசிக்கிறார்கள். இவர்கள் 705 ஜாதி பிரிவுகளில் உள்ளார்கள். ST மக்கள் இல்லாத மாநிலங்கள் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகார், புதுச்சேரி போன்ற மாநிலங்களில் பெயரளவில் வசிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் SC 20% மக்கள் தொகை, அதாவது 1,44,00,000 என்றும், ST மக்கள் 1.1% என்றும் சுமார் 9 முதல் 10 லட்சம் என்று கணிக்கப்படுகின்றன. மொத்தம் SC ST மக்கள் தொகை 21%, அதாவது 1,60,00,000 முதல் 1,70,00,000 தோராயமாக சொல்லப்படுகின்றன. பட்டியல் இன மக்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் 114 ஜாதிகள் உள்ளன. அவைகளில் ST 36 ஜாதிகள், SC 78 ஜாதிகள், மொத்தம் 114 ஜாதிகள். இந்த இரண்டு பிரிவுகளில் இருந்து மற்றொரு பிரிவு 2009ஆம் வருடம் உருவாக்கப்பட்டன. அதுதான் பட்டியல் இன அருந்ததியர்கள். அருந்ததியர் பிரிவுகள் மொத்தம் 7 ஜாதிகள் உள்ளன. ஆதி ஆந்திரா, அருந்ததியர், சக்கிலியர், மதாரி, மடிகா, பகடை, தோட்டி போன்றவைகள்.
தற்போது அரசு இடஒதுக்கீடு விவரங்கள்: அட்டவணை ஜாதிகளுக்கு 18%, அட்டவணை பழங்குடியினருக்கு 1% உள்ளன. மொத்தம் 19%. பழங்குடியினர் 1% 36 ஜாதிகளுக்கு, அட்டவணை ஜாதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட 18% இருந்து அருந்ததியர் என்ற ஒரு பிரிவுக்கு 3% வழங்க வேண்டும். அருந்ததியர் பிரிவில் மொத்தம் உள்ள ஜாதிகள் 7 மட்டும். அருந்ததியர்கள் மக்கள் தொகை பற்றி எந்த ஆதாரபூர்வ விவரமும் சரியாக இல்லை என்பதுதான் உண்மை. அருந்ததியர் தமிழர்களா தெலுங்கர்களா என்ற கேள்வி எழுகிறது. அட்டவணை ஜாதிகளுக்கு 18% அதிகாரம் உள்ளது. இதில் 3% அருந்ததியருக்கு ஒதுக்கியது ஏன்? நோக்கம் என்ன? அருந்ததியர் என்ற பிரிவை 2009 உருவாக்கப்பட்டு அருந்ததியர், சக்கிலியர், மதாரி, மதிகா, பகடை, தோட்டி, ஆதி திராவிடர் போன்ற 7 ஜாதிகளுக்கு ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்டன. இந்த 7 பிரிவு மக்களும் 2011 மக்கள் தொகை கணக்குப்படி 21,50,285 மக்கள் தொகை இருப்பதாக கூறப்பட்டுள்ளன. 2011 கணக்குப்படி பட்டியலின ஜாதி மக்களில் உள்ள மக்கள் தொகையில் 14.89% என்றும் கூறப்படுகின்றன. கன்னடம் பேசும் மடியர்கள், தமிழ் பேசும் சக்கிலியர்கள், பகடை, செம்மான், ஆதி தமிழர்கள் என்று அழைக்கப்பட்டனர்கள். அருந்ததியர் பிரிவினர்கள் அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவிலும் வசிக்கிறார்கள். 62% கிராமப்புறங்களிலும் 38% நகர்ப்புறங்களிலும் வசிக்கிறார்கள். 60% கல்வி அறிவுடன் வசிக்கிறார்கள். இந்த சமூகத்தில் மக்கள் மதுரை வீரன், ஒண்டி வீரன், குயிலி, ராவ் சாஹிப், LC Gurusamy, BR Ambedkar போன்றவர்களை அருந்ததிய சமூக முன்னோர்களாக வணங்கப்படுபவர்கள். இந்த மக்கள் மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்றவைகள் பேசுபவர்கள் உள்ளார்கள். மதங்கள் இந்து மதம், கிறிஸ்துவ மதம் போன்றவைகள். குத்து மதிப்பாக மக்கள் தொகை 21,50,285 சொல்லப்படுகின்றன. அருந்ததியர் சமூகத்தில் ஆதித்தமிழர்கள், சக்கிலியர்கள். 1. ஆந்திரா அருந்ததியர்கள், அருந்ததியர் ஜாதி, மதாரி ஜாதி, மடிகா ஜாதி, மாலா ஜாதி, ஆதி ஆந்திரா போன்றவைகள் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள். சக்கிலியர்கள், பகடை, தோட்டி, செம்மான் போன்றவர்கள் ஆதி தமிழர்கள் ஜாதியை சார்ந்தவர்கள். தோட்டி 2 மொழி கொண்டவர்கள், தமிழ், தெலுங்கு மொழி கொண்டவர்கள் உள்ளார்கள். ஆக மொத்தம் 7 ஜாதிகளில் 3 தமிழ் ஜாதி, 4 அந்நிய மொழி ஜாதிக்காரர்கள் உள்ளார்கள்.
சக்கிலியன், பகடை, தோட்டி, மதாரி, செம்மான் தமிழர்கள். 2. ஆதி ஆந்திரா, அருந்ததியர், மதாரி, மாதிகா, மாலா போன்றவர்கள் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். தமிழ் அருந்ததியர்கள் வணங்கும் தெய்வங்கள் மதுரை வீரன், மாரியம்மன், காளியம்மன், முனீஸ்வரன், திரௌபதி, செல்லியாயி, கங்கம்மா போன்ற தெய்வங்களை வணங்குகிறார்கள். சக்கிலியர்கள் பல உட்பிரிவுகள் உள்ளன. தொட்டிய சக்கிலியர், அனுப்ப சக்கிலியர், முரச சக்கிலியர், கொள்ள சக்கிலியர் என்று பல பிரிவுகள் உள்ளன. தொட்டிய சக்கிலியர்கள் மற்றும் கொள்ள சக்கிலியர்கள். தொட்டிய சக்கிலியர் கம்பளத்தார் 9 வகை ஜாதியினுள் ஒரு பிரிவு என்றும் தொட்டிய நாயக்கர் இன சமூகத்தின் வழித்தோன்றல் என்றும் கூறுகிறார்கள். கம்பளத்து சக்கிலியர்கள், கொள்ள சக்கிலியர்கள் தெலுங்கு மொழியினை பேசுபவர்கள். இவர்கள் தங்களை கொள்ள கம்பளம் என்றும் அழைக்கிறார்கள். கன்னட சக்கிலியர்கள் கன்னடம் பேசும் அருந்ததியர்களை அனுப்ப சக்கிலியர், முரச சக்கிலியர் என்றும் அழைக்கின்றோம். இந்த சமூக மக்கள் தொகை இன்றைய கணக்கில் 3% என்றால் 26 லட்சம் மக்கள் தொகை இருக்க வேண்டும். 3% மக்கள் தொகை கணக்குப்படி 7 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர் இருக்க வேண்டும். இந்த உரிமைகள் கிடைத்ததா இல்லையா என்பதை பார்க்கலாம். கிடைத்துள்ள பதவிகள் விவரம்: சட்டமன்ற உறுப்பினர்கள் 3, மாநில அமைச்சர்கள் 1, மத்திய அரசு அமைச்சர் 1, ராஜ்யசபா உறுப்பினர்கள் 2. அவர்களின் விவரங்கள். 1. சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் எம் மதிவேந்தன் ராசிபுரம், திரு ஏ பண்ணாரி பவானிசாகர், பி தனபால் அவினாசி போன்ற 3 சட்டமன்ற உறுப்பினர்கள். ராஜ்யசபா உறுப்பினர்கள் எல் முருகன் ராஜ்யசபா உறுப்பினர் மத்திய பிரதேசம், அந்தியூர் பி செல்வராஜ் ராஜ்யசபா உறுப்பினர் தமிழ்நாடு. அமைச்சர்கள் திரு எல் முருகன் இந்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் அவர்கள், டாக்டர் எம் மதிவேந்தன் தமிழக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் போன்றோர்கள் இந்த சமூக பெருமைக்குரியவர்களாக உள்ளார்கள். இந்த சமூகத்தில் மேலும் பல நூறு பேர்கள் சிறப்பு மிக்கவர்கள் உள்ளார்கள். தமிழ்நாட்டில் அருந்ததியர் மக்கள் வசிக்கும் சட்டமன்ற தொகுதிகள் விவரம். முதலிடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் 3. 1 கெங்கவல்லி, 2 வால்பாறை, 3 வீராலிமலை போன்ற 3 சட்டமன்ற தொகுதிகள். இரண்டாம் இடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் 6. 1 சங்கராபுரம், 2 பெருந்துறை, 3 உடுமலைப்பேட்டை, 4 மடத்துக்குளம், 5 கிணத்துக்கடவு, 6 பொள்ளாச்சி போன்ற 6 சட்டமன்ற தொகுதிகள்.
மூன்றாம் இடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் 5. 1 ஆத்தூர், 2 பவானி, 3 அந்தியூர், 4 திருப்பூர் வடக்கு, 5 திருப்பூர் தெற்கு போன்ற 5 சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் 6. 1 பரமத்திவேலூர், 2 திருச்செங்கோடு, 3 கோபிசெட்டிப்பாளையம், 4 தொண்டாமுத்தூர், 5 வேடச்சந்தூர், 6 மணப்பாறை போன்ற 6 சட்டமன்ற தொகுதிகள். முதலிடத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள், மொத்தம் 20 சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் எந்த சட்டமன்ற தொகுதியும் இல்லை. மற்ற தொகுதிகளில் 1% குறைவான மக்கள் தொகை கொண்டுள்ள.
மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.